ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கேரளா ஸ்டைலில் நம்ம இன்றைக்கி சிக்கன் அரை கிலோ வாங்கி கொண்டாந்துருக்கு வறுக்க போகிறோம். அது எப்படி நம்ம வறுக்கலான்னு பார்ப்போம். அதுக்கு என்ன பொருள் தேவைன்னு பார்ப்போம் வாங்க. அரை கிலோ சிக்கன் எடுத்து கழுவி வச்சுருக்கிறேன். ஜீரகம் ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு ஏழு பல்லு எடுத்து உரித்து வச்சுருக்கேன். ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால ஒரு ஏழு பல்லு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் பத்து ஒரு பூண்டோட முழுசாக உரிச்சுக்கலாம். வ காஞ்ச மிளகாய் வந்து ஒரு ஆறு ஏழு எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை இப்போ மிக்சியில் நல்லா தண்ணி விட்டு அரைக்கணும். கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிறணும். இப்போ நான் மிக்சியில் அரைக்கலை, அம்மியில் தான் அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு காட்டுறேன். நம்ம சிக்கனுக்கு தேவையான மசாலா அரைக்க போகிறோம். அம்மியில் தான் நான் அரைக்கிறேன். மிளகாவை முதல்ல அரைச்சிக்கலாம். மிளகாய் நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சாச்சு. சீரகத்தையும் சோம்பையும் சேர்த்துக்கிறேன். மிளகாய் நல்லா அரைச்சாச்சு. இப்போ பூண்டை வச்சு அரைச்சிக்கிறேன்.
கையெல்லாம் பாருங்க. ஐயையோ.
நம்ம அம்மியில் அந்த மசாலாலாம் சிக்கனுக்கு தேவையான மசாலாலாம் அரைச்சி கொண்டாச்சு. இந்தா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அம்மியில் தான் அரைச்சேன். நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம் தண்ணி ஊற்றி. அதுக்கு தேவையான உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இந்தா கல் உப்பு அம்மியில் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த பேஸ்ட்டு இந்த உப்பெல்லாம் இந்த சிக்கனில் மிக்ஸ் பண்ணிடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்கம்மா. ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கேளுங்க. மசாலாலாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. சிக்கனோட இந்த மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை இப்போ ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சதுக்கப்புறம் பார்ப்போம் வாங்க. சிக்கன் வந்து ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ அது செய்கிறதுக்கு அடுப்பில் தாச்சி எடுத்து வச்சாச்சு. நம்ம வந்து அந்த அடுப்பில் செய்ய முடியலை, வெயில் வந்துருச்சு. அதனால் வந்து தனியாக நாங்கள் அடுப்பு எடுத்து வச்சு பக்கத்தில் சமைக்கிறோம். இனி சாயந்தரம் தான் அதில் எடுக்க முடியும், வெயிலாக இருக்கும். அதனால் நாங்கள் தனியாக அடுப்பு வச்சு இப்போ எடுக்கிறோம் வீடியோ. இப்போ இந்த கேரளா சிக்கன் வறுவல் வந்து இப்போ நம்ம தேங்காய் எண்ணெயில் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை சேர்த்துக்கிறேன். பட்டை தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். கொஞ்சம் நல்லாயிருக்கும் வாசமாக, அதனால் போடுறேன். கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன் கொஞ்சம்.
கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு, கறியை சேர்த்துக்கிறேன். இதில் வந்து சீரகம், சோம்பு எல்லாமே அரைச்சி சேர்த்துருக்கோம். அதனால் வந்து எண்ணெயில் எதுவுமே போட்டு தாளிக்க வேண்டாம். கருவேப்பிலை போட்டுக்கிறது தாளிச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா அந்த பட்டையெல்லாம் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா சேர்க்க வேண்டாம். நான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் வாசமாக அப்படிங்கிறதுனால சேர்த்துருக்கேன். வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல. எண்ணெயில் நல்லா எண்ணெயிலே தான் இதை வறுத்து எடுக்கணும். எல்லாம் மசாலா எல்லாமே உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. இதில் வந்து நம்ம இனி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. கறியை மட்டும் வேக வச்சு எடுக்க போகிறோம். கறி போட்டு நல்லா பரட்டியாச்சு எண்ணெயில். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா வற்றி வரணும். இப்போ இதில் தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்துக்கிறேன். தண்ணி ஊற்றியாச்சு. இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு கொதிச்சு வற்றணும். நல்லா வற்றினதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ மூடி வச்சிடலாம். வாட்ச் யார் வாங்கிட்டு வந்தது? காட்டு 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 அப்பாட்ட. வாட்ச் யாருமா வாங்கினது? ஐ பாப்பா வாட்ச் புது வாட்ச் கட்டியிருக்காங்க. யார் வாங்கினது? ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லுங்கம்மா.
I I
hi அப்பா பார்த்து சொல்லுங்க. பாப்பா ஹாய் ஹாய் சொல்லுங்கம்மா.
I I.
hi. சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. கேரளா கேரளா ஸ்டைல் சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்க போகிறோம். இறக்கிறதுக்கு முன்னாடி இதில் மல்லித்தழை தூவிக்கலாம். நறுக்கி வச்சுருக்கேன் கழுவி, அது தூவிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் செஞ்சுருக்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சிக்கன் வறுவல். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க.